Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞானப்பாதை எப்படியிருக்கும்? கரும வினைகளே இல்லை என்றால் இங்கு எந்த உயிருமே பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதுதான் உண்மை. புல், பூண்டு, செடி, கொடி, மரம் என அனைத்துமே கரும வினையின் படைப்புக்களே. அப்படி கரும வினையால் பிறந்து வந்த உயிர்களில் சிலவானது இயற்கையோடு ஒன்றி அறத்தை பற்றி வாழ்ந்து பிறவாவரத்தை அடைந்து விடுகிறது. பல உயிர்கள் மீண்டும் மீண்டும் இங்கு வினையை உற்பத்தி செய்து கொண்டு பிறவி சாக்கடையில் மூழ்கியிருக்கின்றது. இங்கு எண்ணற்ற பிறவிகள் எடுக்கின்ற எல்லா உயிர்களும் நிறைவாக மனித பிறவியை அடைந்த பின்புதான் பிறவி பிணி நீங்குவதற்கான வழியும் வாய்ப்பும் இந்த பேரறிவான பேரண்டத்தால் நிர்ணயிக்கப்படுகின்றது என்பதுதான் உண்மை. அதனால்தான் மனித பிறவி மாண்புடையதாக கூறப்படுகிறது. இறைநிலையை தன்னுள் உணரும் அற்புதம்தான் மனித பிறவி என்பதாகும். அத்தகு மனித பிறப்பை அடைகின்ற மனிதர்கள் ஞான வாழ்வான அருள் வாழ்வில் அடியெடுத்து வைப்பதற்கு தன் பிறவி கருமங்களை தீர்க்க வேண்டும். அதற்குத்தான் நம்முடைய முன்னோர்கள் அறவாழ்வை வாழ்வதற்கு வழிகாட்டினர். அப்படி வாழும்போது அந்த பதிவுகள் இந்த பேரண்டத்தில் பதிந்து அவரவரின் வினைக்கொப்ப கருவில் பதிவேற்றம் செய்யப்பட்டு ஓர் உயிராக இங்கு ஜனிக்கின்றது. அப்படி வந்த உயிர்கள் தத்தமது கருமங்களுக்கு ஏற்றவாறு போக வாழ்விற்கும் ஞான வாழ்விற்கும் பயணிக்க வைப்பதுதான் இந்த பேரண்டத்தின் முக்கிய பணியாகும். இப்படி இருக்க இந்த பேரண்டம் நம்மை நம்முள்ளே இருந்து கண்காணித்து வருகின்றது என்பதை உணர்ந்து வாழ்வை அறத்துடன் வாழ வேண்டியது மனித உயிரின் வாழ்வியல் கடமையாகும். இங்கு எந்த பிணக்குமின்றி தங்களின் கரும கணக்கை தீர்க்கவே வந்துள்ளோம் என்பதை உணராமல் உலகில் மிகப்பெரிய ஆசைகள் கொண்டு பணம், பதவி, புகழை தேடி மனித இனம் அல்லாடி கொண்டிருக்கிறது. சாகும் வரையில் எல்லாவற்றையும் தேடி தேடி அலைந்து ஆணவம், அகந்தை, பொறாமை என்று எண்ணற்ற கருமங்களை செய்து அந்த வினைகள் கழியாமல் மீண்டும் மீண்டும் பிறவி எடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்தில் எல்லாம் அனுபவித்து இங்கு எதுவும் ஒன்றுமில்லை, உயிரே உன்னதம் என்று உணர்ந்த மனிதர்கள் மட்டுமே தாங்கள் செய்யும் செயல்களில் கருமம் உண்டாகாத வாழ்வை வாழ்ந்து அன்பும் கருணையும் கொண்டு தான தருமங்கள் செய்து தருமத்தால் கருமத்தை கரைக்கின்றார்கள். இங்குள்ள பற்றுக்கள் அனைத்தும் மாயை என்று தெளிவாக உணர்ந்து உறுதியுடன் செயல்படுவார்கள். அப்போது அவர்கள் ஞான பாதையில் அடியெடுத்து வைக்கின்றார்கள். அதற்கு அவர்கள் எத்தனை பிறவி எடுப்பார்கள் என்பது அவரவர் செய்த கருமத்தை பொறுத்தது. ஆக ஞான பாதை என்பதை யாரும் இங்கு தேர்வு செய்ய முடியாது. அதுபோன்று யாரும் யாருடைய கரும வினைகளையும் தீர்த்துவிடவும் முடியாது. அதை எந்த போலி குருமார்களும் கற்றுத்தரவும் இயலாது. இன்று பலர் கருமத்தை தீர்ப்பதாக சொல்லி அப்பாவி மக்களிடம் வகுப்பெடுத்து பொருள் பறித்து வருகின்றனர். அதனால் பெரும் கருமம்தான் உண்டாகுமே தவிர பிறர் கருமத்தை எவரும் தீர்க்க இயலாது என்பதுதான் உண்மை. கர்மம் தீர்வது என்பது அவரவர் கர்ம பலனின் பதிவால் தன்னாலே தகுந்த நேரத்தில் நடக்கும் ஒன்றாகும். அதனால் அவர்களின் தலைமுறை கணக்கு வழக்கும் கூட முடிந்து போகும். எனவே பொதுவாக அப்படி கரும வினையை தீர்க்க வந்த தீர்க்கதரிசிகளுக்கு இந்த வாழ்வில் சொல்லொணா துயரங்கள் வந்து ஆட்படுத்தும். எதுவும் அவர்கள் நினைத்தது போன்று நடக்காது. இந்த பேரண்டமே அவர்களுக்கு இன்னது இன்னது என்று தீர்மானித்து வழிநடத்தும். அதனை உணர்ந்த அவர்கள் மிகப்பெரிய சோதனைகளையும் ஏமாற்றங்களையும் அவமானங்களையும் விவரிக்க முடியாத துன்பங்களையும் சந்தித்தாலும் அவை அனைத்தையும் ஏற்றுக்கொண்டு கருமம் தீர்ப்பதற்காகவே அனைத்தும் நடக்கின்றது என்ற தெளிவுடன் தனித்தே பயணிக்கத் துவங்கிவிடுவார்கள். அந்த வழியை அவர்கள் உணர்வார்களே ஒழிய அதனை பிறர் உணர முடியாது. அதனை நன்றாக உணர்ந்த அவர்கள் தன் கரும வினையின் முடிச்சை அவிழ்க்க அதிலேயே தொடர்ந்தும் செயல்படுவார்கள். அத்தகு மேலோரை அவர்களின் சுற்றமும் முழுமையாக உணராது. ஏனெனில் அப்படி சுற்றம் உணராமல் இருப்பதால்தான் அவர்கள் கொண்ட பற்றுக்கள் தன்னாலே நீங்கும்.
வினையான தடைகள் அனைத்தும் விடையாக மாறும். இந்த தடைகள்தான் அவர்கள் பற்றை விடவும் ஒரு காரணமாக அமையும். அப்படி நடக்கவில்லை எனில் அவர்கள் மீண்டும் மீண்டும் பற்றென்னும் பந்தபாச சேற்றினில் சிக்கி கிடைத்த இந்த பிறவியையும் வீணடிக்க நேரிடும். அதற்காக இந்த பேரண்டமே அவர்களை அப்படி வழிநடத்தி வைக்கும். அதுபோன்ற மனிதர்களிடம் எதிர்மறை எண்ணங்கள் உடையவர்கள் சேர இயலாது. அப்படி சேர்ந்தாலும் குறிப்பிட்ட காலத்தில் பிரிந்து சென்று விடுவார்கள். எதிரெதிர் எண்ணமுடையோர் நல்ல செயல்கள் செய்யும் போது அது முழுமை பெறாமல் போகும். அந்த மனிதர்களின் சூட்சும தேகங்கள் நல்ல செயல்களில் எதிர்வினையாற்றிவிடும். அதனை உணர்ந்த அவர்கள் மிகுந்த தெளிவுடன் பிறரிடம் விலகியே நிற்பார்கள். எது எப்படியாயினும் தன்னால் இயன்ற நல்லறங்களை இடைவிடாமல் எந்த எதிர்பார்ப்புமின்றி அமைதியாக செய்து கொண்டே இருப்பார்கள். யாரையும் எதிர்பார்த்து பயணப்பட மாட்டார்கள். அன்பிற்கு அடிமையாக இருப்பார்களே தவிர மற்ற எதற்கும் அடிமையாக இருக்க மாட்டார்கள். இங்கு எல்லாம் மாயை என்பதை அறிந்தும் எந்த விவரம் தெரியாதவர் போன்று மௌனியாக மாறிவிடுவார்கள். அவர்களின் கிரகச்சாரமும் அப்படி அமைந்துவிடும். எதற்கும் அஞ்சாமல் யாரையும் எதிர்பார்க்காமல் தாம் கொண்ட பணியை திறம்பட செய்வார்கள். யார் பிரிந்தாலும் சேர்ந்தாலும் எதையும் பெரிதுபடுத்த மாட்டார்கள். எதையும் அனுசரித்து கொண்டு கடப்பார்கள். இங்கு எதுவும் நிரந்தரம் இல்லை. எவரும் எவரையும் புரிந்து கொள்ளப் போவதும் இல்லை. எல்லாம் அவரவர் கருமத்தின்படி வாழ்வு. அப்படி இருக்கும்போது இங்கு யாரை தன்னால் மாற்ற முடியும் என்ற உள்ள தெளிவுடன் தன்னை உணரும் பாதையில் பயணித்துக் கொண்டே இருப்பார்கள். யாரிடமும் பொறாமையோ பகையோ போட்டியோ இல்லாமல் வாழ்வார்கள். அத்தகு மேலோர் செய்கின்ற எந்த ஒரு செயல்களும் பிறர் நலன் பேணுவதாக இருக்கும். இந்த பேரண்டம் போற்றுவதாக இருக்கும். மனித மனம் விசித்திரமானது. அதனதன் வினையை அதுவே உற்பத்தி செய்து கொள்ளும். எனவே இங்கு யாரையும் மாற்ற முயன்றால் அதில் முழுமையான தோல்வி மட்டுமே பரிசாக கிடைக்கும் என்பதை உணர்ந்த அவர்கள் எதையும் பேரறிவுடன் சிந்தித்து செல்வார்கள். இங்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துவிட்டு அவர்களை விலகி நிற்க வைத்து கருமங்களை தீர்த்து வைத்து இந்த பேரண்டமே அழகு பார்க்கும். அத்தகையோரின் ஞானப்பாதையை உணராமல் அவர்களிடம் ஏட்டிக்கு போட்டி போடுபவர்களை சிரித்துக்கொண்டே இவர்கள் கடந்து விடுவார்கள்.
பிறர் கூறும் விமர்சனங்களுக்கு செவிசாய்க்க மாட்டார்கள். இங்குள்ள அனைத்தும் வினை கழிவென்று கருதி எதிர்வினையாற்றாமல் பயணித்தால் மட்டுமே ஞான வாசலை திறக்க முடியும் என்பதை உணர்ந்து செயல்படும் அவர்களே ஆன்ம கடலில் நல்முத்தாகிறார்கள். இந்த வாழ்வின் தன்மையை அறிந்து இங்கு நிலை நிலையாமையை உணர்ந்து அனுபவம் பெற்ற அவர்கள் அனுபவம் இல்லாத வாழ்க்கையும் அனுபவிக்காத வாழ்க்கையும் வீண் வாழ்க்கை என்பதை உணர்ந்து எல்லா பூட்டுக்களையும் திறந்து அதில் சிக்குண்டு அனுபவ ஞானத்தால் அந்த சிறையிலிருந்து பேரறிவு என்னும் சாவியை உருவாக்கி எந்த பூட்டினையும் திறந்து வந்து விடுவார்கள். இத்தனையும் அவனருள் எனும் பேரண்டமே வழிநடத்தும். தன்னை அண்டியோருக்கு போதனைகள் வழங்கி ஞான வாழ்வில் அடியெடுத்து வைக்கவும் இந்த பேரண்டமே காரணமாக இருக்கும். அப்படி பேரண்டத்தின் வழிகாட்டுதலை பெற்றவர்களே ஞான வாழ்வில் வெற்றியடைவார்கள். பொய்யுடலில் மெய்யை உணர்வதுதான் ஞான வாழ்க்கை என்று உணர்ந்தவர்கள் இந்த ஞான பாதை என்பது நெருப்பின் மீது நடப்பது என்பதை உணர்ந்து அறவாழ்வை வாழ வேண்டும். இந்த பாதை கருவிலேயே முடிவு செய்யப்பட்ட ஒன்றாக இருப்பதாலும் பேரண்டமான இறை வழிநடத்துவதாலும் எதையும் ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தால் நிச்சயமாக கருமத்தை கரைத்து விடலாம். அப்படி பயணித்தால் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இந்த பேரண்டமே எல்லா அருளும் பொருளும் அல்ல அல்ல குறையாமல் வழங்கும். சித்துக்களும் தானே கைகூடும். அப்படி பேரண்டத்தை தன்னுள் உணர்ந்த ஞானியர்கள் எந்த பொருளுக்கும் மயங்க மாட்டார்கள். ஏனெனில் இந்த சுயநல உலகில் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்று தெளிவு அவர்களிடம் இருப்பதால் எதை கண்டும் நிலைதடுமாறாமல் இங்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துவிட்டு அறப்பணியை தொடர்வார்கள். ஆக இங்கு நடக்கும் அனைத்தும் எல்லாம் அவன் செயல் என்பதை உணர்ந்து யாரிடமும் எந்த எதிர்பார்ப்புமின்றி எதன் மீதும் பற்றின்றி நம்முடைய வினையை நம்மை தவிர வேறு யாராலும் தீர்க்க இயலாது என்று உறுதி பூண்டு இங்குள்ள எதையும் ஏற்றுக்கொண்டு அறவாழ்வை வாழ்ந்தால் நாமும் ஞானவானாக மாறலாம். மேலும் சித்தர்கள் மகான்களின் வாழ்வியலை படித்தும் அறத்துடன் அவர்கள் வாழ்ந்த வழியில் பயணிப்பதாலும் மிகச் சிறப்பை பெறலாம். எனவே இங்கு யார் என்ன எதை சொன்னாலும் நம்முடைய அறிவால் சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்படி நாம் பயணிக்கும் போது பிற ஆன்மாக்களிடம் நாம் பேதம் பார்க்க மாட்டோம். தாம் கொண்ட கடமைகளை சிறப்பாக செய்வோம்.
பிறநலன் பேணும் தொண்டு ஒன்றே நம்முடைய ஆன்மாவை கரை சேர்க்கும் என்பதை உணர்ந்து வாழ்வோம். அறம் நம்முள் ஓங்கி வளரும்போது நினைத்த காரியம் எல்லாம் நடக்கும். பிறரின் உணர்வு நிலை உணர்த்தப்படும். வேண்டியது என்னவோ கிடைத்த இடத்திலேயே கிடைத்துவிடும். ஞான பாதையில் பெரும் துன்பம் வந்தாலும் எல்லாம் கருமத்தை கரைக்க நடக்கின்றது, அதுவே பேரின்பத்திற்கான வாசல் என்பதை உணர்ந்து எதையும் ஏற்றுக்கொண்டு வாழத் துவங்கிவிடுவோம். அதுவே நாம் கருமத்தை தீர்த்து முக்தி பேற்றை அடையவும் இந்த பிறவி பிணியை நீக்கிக் கொள்ளவும் வழியாக இருக்கும். உண்மை அன்புடன் ஞான வாழ்க்கை வேண்டி உறுதியுடன் வாழ்வோம். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.